ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், உம் அன்பு எத்தனை பெரிதையா, உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை. ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஆலிவர் கிராம்வெல் பிரிட்டிஷ் இராணுவத்தில் பிரதான தளபதி ஆவார், அரசியல் தலைவர். அவரது காலத்தில் கொடிய குற்றத்தில் ஒரு படைவீரன் அகப்பட்டான். அவனை தூக்கிலிட உத்தரவு இடப்பட்டது. ஆலய வளாகத்தின் மணி அடிக்கப்படும் பொழுது குறிப்பிட்ட அந்த நேரத்தில் ஒரு பொதுவான இடத்தில் அவனுக்கு தண்டனை வழங்கினால் அது இராணுவத்தினர் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் ஒரு பாடமாக இருக்கும் என்று கருதப்பட்டது. அனைவரும் கூடி உள்ளத்தை உடைக்கும் மா பயங்கரமான அந்த தூக்கு தண்டனையை காண காத்திருந்தனர். மணியோசையோ இன்னும் கேட்கவில்லை. நேரம் கடந்து கொண்டே போனது. அனைவருக்கும் அதிகாரிகளுக்கும் குழப்பம் ஏற்பட்டது. இரத்தத்தால் நிறைந்த நைந்து போன தோல் கசிவுகளுடன் ஓர் இளம்பெண் கிராம்வெல்லுக்கு முன்பாக வந்து நின்று படைவீரனின் உயிருக்காக மண்டியிட்டு மன்றாடினாள். யார் அவள்? தூக்கு தண்டனை கைதியின் காதலி. யாரும் காணாத நேரம் அவள் மணி கோபுரத்தின் மீது ஏறி குறிப்பிட்ட அந்த நேரத்தில் மணியின் நாக்கானது சத்தம் எழுப்பாதபடிக்கு அவள் அதை கட்டி அணைத்து கொண்டாள். மணி ஓசைக்காக ஒவ்வொரு தடவையும் மணி கயிறு இழுக்கப்பட்ட போது அவளது சரீரம் தாக்குதல் அடைந்து மாமிசம் கிளியுண்டது. ஆயினும் சத்தம் மணியிலிருந்து வரவில்லை, அவள் வாயிலிருந்தும் வரவில்லை. அவளது தியாகத்தை கண்ட இராணுவ தளபதி சொன்னார், உன் காதலன் பிழைப்பான், நீ சமாதானத்தோடே போகலாம் என்று கூறினான். நம் பாவங்களுக்காக பரமபிதா தாமே தமது ஒரே பேரான குமாரனாகிய கிறிஸ்துவை கல்வாரி சிலுவையில் சர்வாங்க தகனப்பலியாய் ஒப்பு கொடுத்தாரே. தேவனின் அன்பு எத்தனை பெரியது! அந்த அன்புக்கு அடிமைகளாய் வாழ்வோம். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை. ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். இயேசுவின் அடிமைகளாய் வாழ எங்களை முற்றிலும் ஒப்படைக்கிறோம் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.